உத்திரட்டாதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த என்னென்னாக்கா தனக்கு வேலை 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 சாப்பிட்றது வேலை செய்யுது சாப்பிட்றது வேலை செய்யுது இது ரெண்டும் தான் எனக்கு எப்பொழுதும் என்னென்னக்கா இவங்க வந்து உத்தரராஜி நட்சத்திரம் நல்லா சமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு நல்லா சுமையாக டேஸ்டி ஃபுட்டை சமைக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வேலை செய்யக்கூடிய தொழில் பற்றி இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய உத்திரடாத நட்சத்திரப்பட மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவாங்க ஏன்னா இந்த காலகட்டம் என்னென்னாக்கா எங்கேயாவது ஒரு பயணம் போகலாமா எங்கேயாவது அந்த ட்ராவலிங்லேயே இருக்கும் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சு இருக்கிற அதனால் என்னென்னாக்கா நிறைய பயணம் போவாங்க எப்போ பார்த்தா தூங்கிட்டு ஒன்று தூங்குறது இல்லை ட்ராவல் இது ரெண்டு தான் இவங்க காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நடந்துகிட்ருக்கோம் எவ்வளோ நடந்தாலும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலகட்டம் ஏன்னா குரு பகவான் வந்து அதிசாரமாக கடகத்தில் வரும்போது உங்கள் மனம் விரும்பிய மனசில் எதிர்பார்த்த ஆசைகள் எல்லாமே நிறைய நிறைய ஆன்மீக பயணங்கள் மனசில் ஆசைப்பட்ட அந்த கோயில்களுக்கு செல்வது மனசில் ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்குவது குறிப்பாக என்னென்னக்கா ஒரு தங்க நகை வாங்கலாம்னு அதை வாங்கிடுவாங்க அதே போல் நிறைய புது புது விஷயங்களை எல்லாமே வாங்கி என்ஜாய் பண்ணுவதற்கான காலம் ஆனால் இது எல்லாமே உங்களோட ஆசை என்ஜாய்மெண்ட் அதிகமாகும் போது தொழிலில் வந்து ஒரு சிறிய அழுத்தம் வந்து ஏற்படும் தொழிலில் வந்து அந்த ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் குறையலாம் போல் தொழிலில் வந்து அந்த சொன்ன டைமுக்கு சரியான விஷயத்தை கொடுக்க முடியாது அதாவது நீங்கள் சமையல் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட கால கடன் ஏற்படலாம் இல்லை பண வரவில் ஒரு தடை இருக்கும் இல்லை தொழிலே கூட ஏதோ ஒரு விஷயங்களுக்காக முடக்கப்படலாம் ஸோ தொழில் சார்ந்த விஷயத்தில் உத்திர டய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் இருங்க சரிங்களா ஸோ பணம் வர பண வரவு கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் அது என்னென்னக்கு இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்கிறவங்களா பணம் எங்கேதை போய் முடங்கி போவதற்கான வாய்ப்பு இருக்குது ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி வந்துடும் ஸோ அதனால் இதை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் உங்கள் வாழ்க்கை இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும்